மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஒன்னு இருபத்தி மூணு வசனங்கள். கொரோசீனே உனக்கு ஐயோ, பெத்சாயிதாவே உனக்கு ஐயோ. உங்களில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகள் தீருவிலும் சீதோனிலும் செய்யப்பட்டிருந்ததானால் அப்பொழுதே ரட்டு உடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து மனம் திரும்பியிருப்பார்கள். இருபத்தி மூணு. வான பரியந்தம் உயர்த்தப்பட்ட கப்பர்நகூமே, நீ பாதாள பரியந்தம் தாழ்த்தப்படுவாய். உன்னில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகள் சோதோமிலே செய்யப்பட்டிருந்ததானால் அது இந்நாள் வரைக்கும் நிலைத்திருக்கும். ஆண்டவர் இங்க மூணு பட்டணங்களை பத்தி சொல்றார். மூணு மனம் திரும்பாத பட்டணங்களை பத்தி போன தியானத்துல பார்த்தோம். நியாயம் தீர்க்கப்பட்ட மூணு பட்டணங்களை பற்றி Jesus இங்கே சொல்கிறார். ஒன்னு தீரு, இன்னொன்னு சீதோன், இன்னொன்னு சோதோம். நமக்கு நல்லா தெரியும், சோதோமை பத்தி நல்லா தெரியும். லோத்து காலத்துல சோதோம் கொமோரா எப்படி அழிக்கப்பட்டது அந்த கதை நல்லா தெரியும். நிறைய பிரசங்கம் கேட்டிருக்கோம், நிறைய பிரசங்கம் பண்ணியிருக்கோம். தீருவை குறித்து ஏசாயா இருபத்தி ஏழாம் அதிகாரத்துல நம்ம படிக்கிறோம். அது தீரு எப்படிப்பட்ட ஒரு பட்டணம் என்று ரொம்ப விவரம் சொல்லப்பட்டிருக்காது. அது எப்படி ஓஹோன்னு இருந்துச்சு, எப்படி நாசமா போச்சு, அழிஞ்சு போச்சு அப்படின்னு அது சொல்லப்பட்டிருக்கு. அது எப்படி ஓங்கி ஜொலித்து கொண்டிருந்தது அப்படின்றத நீங்க பார்ப்பீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். எசேக்கியேல் இருபத்தி ஏழாம் அதிகாரம் அங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது அதனுடைய சிறப்புகள். எசேக்கியேல் இருபத்தி ஏழாம் அதிகாரம் முழுசும் தீர்வை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. முப்பத்தி மூணாம் வசனம் சொல்கிறது, உன் சந்தை சரக்குகள் சமுத்திரங்கள் வழியாய் கொண்டு வரப்படுகையில் அநேக ஜனங்களை திருப்தியாக்கினாய். உன் ஆஸ்தியின் திரளினாலும் உன் வியாபாரத்தினாலும் பூமியின் ராஜாக்களை ஐஸ்வர்யவான்கள் ஆக்கினாய். தீரு எப்படிப்பட்ட பட்டணமா இருந்ததுன்னா ஒரு துறைமுகம், அது ஒரு மார்க்கெட்டா இருந்துச்சு, ஒரு சர்வதேச சந்தையா, ஒரு சிங்கப்பூர் மாதிரி இருந்துச்சு தீரு. அது வந்து பூமியின் ராஜாக்களையே பணக்காரர்களாக்கின ஒரு பட்டணம் தீரு. ராஜா தான் வந்து அந்த நாட்டிலே பணக்காரனா இருப்பான், அவனையே பணக்காரனா ஆக்கிச்சனா எப்படிப்பட்ட ஒரு பட்டணம் பாருங்க. அநேக ஜனங்களை திருப்தியாக்கின ஒரு பட்டணம். அந்த பட்டணத்தினுடைய சிறப்புகளை சொல்லப்பட்டிருக்கு. இருபத்தி ஐந்தாம் வசனம் எசேக்கியேல் இருபத்தி ஏழுல, உன் தொழில் துறையில் தர்ஷீஷின் கப்பலாட்கள் உன்னை போற்றி பாடினார்கள். தர்ஷீஷனுடைய கப்பலாட்கள்லாம் தீருவை பத்தி போற்றி பாடினார்களாம். பாட்டே ஏற்றிட்டான், கவிதையே எழுதிட்டான். தர்ஷீஷ்னா பிரிட்டிஷ் என்று நான் நம்புகிறேன்.
பிரிட்டிஷ் வர்த்தகர்கள், வியாபாரிகள், மாலுமிகள் தீருவை பத்தி கவிதை எழுதி பாட்டு கட்டி இசை அமைச்சு பாட்டே பாடினான். அப்படி ஒரு துபாய் மாதிரி, ஒரு சிங்கப்பூர் மாதிரி, அது ஒரு ஜப்பான் மாதிரி, ஒரு நியூயார்க் மாதிரி, அது ஒரு பெரிய மார்க்கெட். அப்படி அது விளங்கியது. இன்னும் நிறைய விஷயங்களை இதை படித்தாலே அது ஒரு எத்தனை ஒரு ரொம்ப நிமிஷங்கள் போயிடும். அது அப்படி நாலாம் வசனம் சொல்கிறது, கடல்களின் நடுமையத்திலே உன் தாபரம் இருக்கிறது, உன்னை கட்டினவர்கள் உன்னை பூரண வடிவாய் கட்டினார்கள். அவ்வளோ அழகா கட்டப்பட்ட ஒரு நகரம். அவ்வளோ அது அழகே அவ்வளோ அழகா இருக்கு. அது கட்டப்பட்ட நகரம், திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம். சண்டிகர்னு ஒரு நகரம் இருக்கு இந்தியாவில், வட இந்தியாவில். அது திட்டமிட்டு கட்டப்பட்ட ஒரு நகரம். அவ்வளோ அழகா இருக்கும், அவ்வளோ சுத்தமாக இருக்கும். பெரும்பாலும் வட இந்தியாவில் நகரங்களில் சுத்தத்தை பார்க்க முடியாது. அநேக நகரங்களில் ரொம்ப சுத்தமாக இருக்கும். சண்டிகர் பார்த்தீங்கன்னா சில முறை நான் அங்கே போயிருக்கிறேன். திட்டமிட்டு கட்டப்பட்ட ஒரு நகரம். குறுகலான தெரு இருக்காது, குறுகலான ரோ ரோடு இருக்காது, எல்லாம் மிக நேர்த்தியா இருக்கும். அந்த மாதிரி தீரு அதை விட பல மடங்கு திட்டமிட்டு கட்டப்பட்ட ஒரு நகரம். ஆனா அது சொல்லப்பட்டிருக்கிறது, அது வந்து இருபத்தி ஆறாம் வசனம் சொல்கிறது, தண்டு வலிக்கிறவர்கள் ஆழமான தண்ணீர்களில் உன்னை வலித்து கொண்டு போனார்கள், நடு சமுத்திரத்திலே கொண்டற்காட்டு உன்னை உடைத்து போயிற்று. இருபத்தி ஏழு சொல்கிறது, நீ நாசமடைய நாளிலே உன் ஆஸ்தியோடும் உன் சந்தைகளோடும் உன் தொழில் துறையோடும் கூட உன் கப்பலாட்களும் உன் மாலுமிகளும் உன் கம்பத்து பார்க்கிறவர்களும் உன் வியாபாரிகளும் உன்னில் உள்ள எல்லா யுத்த வீரர்களும் உன் நடுவில் இருக்கிற எல்லா கூட்டத்தாரும் நடுச்சமுத்திரத்தில் விழுவார்கள். கடைசி வசனம் முப்பத்தாறு சொல்கிறது, சகல ஜனங்களிலும் உள்ள வர்த்தகர்கள் உன் பேரில் ஈசல் போடுவார்கள், நீ பயங்கரமாவாய், நீ ஒருபோதும் இருக்க மாட்டாய் என்கிறார். அது வந்து தீருன்ற பட்டணத்தை கர்த்தர் அழிச்சிட்டார். தனுஷ்கோடி அழிஞ்சு போன மாதிரி அதுவும் அழிஞ்சு போச்சு. அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா, எசேக்கியேல் இருபத்தெட்டு ரெண்டு சொல்கிறது, மனுபுத்திரனை நீ தீருவின் அதிபதியை நோக்கி, பன்னிரெண்டாம் வசனத்திலையும் வாசிக்கிறேன், மனுபுத்திரனை தீரு ராஜாவை குறித்து புலம்பி அவனை நோக்கி. இங்க தீரு அதிபதினு சொல்லப்பட்டிருக்கிறது பிசாசை சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தீரு பட்டணத்தை பிசாசு ஆட்சி பண்ணினான். அதனாலதான் செல்வ செழிப்பு இருந்துச்சு, ஆனா மனம் திரும்பாம அழிஞ்சு போயிடுச்சு, நியாயம் தீர்க்கப்பட்டது. ஆண்டவர் சொல்றாரு, இந்த கப்பர்நகூமிலும் இந்த பெத்சாயிதாயிலும் கொரோசினிலும் செய்யப்பட்ட அற்புதங்கள் தீருல செய்யப்பட்டிருந்தால், பிசாசினால் ஆட்சி செய்யப்பட்ட தீருவிலே செய்யப்பட்டிருந்தா கூட தீரு மனம் திரும்பி இருக்குமே.
எப்படி நினிவே ரெட் ரெட்டு உடுத்தி உபவாசம் இருந்து எப்படி மனம் திரும்பிச்சோ, நினிவே மாதிரி மனம் திரும்பி இருக்குமே என்று சொல்லுகிறார். அதனால நாம் அற்புதங்களை பெற்றதுனால அந்த சந்தோஷத்திலேயே நாம வந்து மனம் திரும்பாம போயிடக்கூடாது. எனக்கு விசுவாசம் இருக்கு, நான் விசுவாசிச்சு அற்புதங்களா பெற்றுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு அதிலேயே நம்ம முடங்கி தேங்கி விடக்கூடாது. மனம் திரும்ப வேண்டும். அது மிகவும் முக்கியம். அற்புதங்கள் நம்மை மனம் திரும்பு என்று சொல்லுகிற ஒரு செய்தி. ஆண்டவர் நமக்கு ஒரு அற்புதம் பண்றாருன்னா என்ன அர்த்தம்? நம்ம ரொம்ப யோக்கியம், அதனால நமக்கு அற்புதம் பண்ணிட்டாருன்னு அர்த்தம் இல்லை. நீ மனம் திரும்புப்பா, முன்ன மனம் திரும்புன்னு சொல்றது தான் இந்த அற்புதத்தை செய்கிறேன்னு அர்த்தம். அந்த அந்த ஒரு பொருள் தான், அந்த ஒரு அர்த்தம் தான் இந்த பகுதியில் தொனிக்கிறது. ஆகவே அற்புதங்கள் நமக்கு கொடுக்கப்படுகிற சான்றிதழ்கள் அல்ல, அற்புதங்கள் கூட நம்மை மனம் திரும்பு என்று சொல்லுகிற எச்சரிக்கை மணிகள் தான். ஆமென்.